திருமந்திரம் ஐந்தாம் தந்திரம் பதினோராவது அத்தியாயம் சத்புத்திர மார்க்கத்தில் ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி எட்டாவது மந்திரம் என்று நாம் சிந்திக்க உள்ளோம். அருங்கரையாவது அவ்வடி நிழல், பெருங்கரையாவது பிஞ்சகன் ஆணை, வருங்கரை ஏகின்ற மண்ணுயிருக்கெல்லாம் ஒருங்கரையாய் உலகு ஏயின் ஒத்தானே. பிறவி கடல்ல முழுகாம நம்ம கரையேறணும்னா இறைவனுடைய திருவடி தான் வேணும். அந்த திருவடியை பற்றும் நெறியானது இறைவனின் ஆணைப்படியே அமைகின்றது அப்படின்றாங்க. நம் திருவடி சார்ந்தவரை கரை சேர்க்கும் பொறுப்பும் அவனே ஏற்றுக்கொள்கின்றான். அப்ப ஏழு உலகுக்கும் அரசனாகவும் எவ்வுயிருக்கும் முதல்வனாகவும் இறைவன் இருக்கின்றான். படத்ததை போலவே காப்பான், அது அவன் கடமை. ஆனால் அவன் திருவடியை எப்ப நம்ம பற்ற வேண்டும் என்பதை அவன்தான் தீர்மானிப்பதாக இப்பாடலில் திருவடி பற்றுதலும் தெய்வ சித்தமே என்று திருமூல நாயனார் ஒரு முக்கியமான ஆழ்ந்த கருத்தை குறிப்பிடுகின்றார். அன்றைய அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். வாருங்கள் ரத்னகுமார் ஐயா, கௌரி அம்மா, பவளமணி அம்மா, அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள்.
நன்றிங்க. திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் இனிய தீபாவளி திருநாள் நல்வாழ்த்துக்கள். இன்று திருமூலரின் திருமந்திரத்தில் ஐந்தாம் தந்திரத்தில் சத்புத்திர மார்க்கம் பாடல் ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தி எட்டு பார்த்து கொண்டிருக்கின்றோம். பாடல் ஒலிக்கின்றது.
அருங்கரையாவது அவ்வடி நீழல் பெருங்கரையாவது பிஞ்சகதானை அருங்கரை ஏகின்ற மண்ணுயிர்க்கெல்லாம் ஒருங்கரையாயுலகு ஏயினொத்தானே.
அருங்கரையாவது அவ்வடி நீழல், பெருங்கரையாவது பிஞ்சக நாணை, வருங்கரை ஏகின்ற மண்ணுயிர்க்கெல்லாம் ஒருங்கரையாய் உலகேழின் ஒத்தானே. இதன் விளக்கமாக சரவண ஐயா தளத்திலிருந்து, சென்று சேருவதற்கு மிகவும் அரியதான எல்லையாக இருப்பது இறைவனின் திருவடிகளின் நிழலாகும். பிறை நிலாவை சூடிக்கொண்டிருக்கும் இறைவனின் ஆணைகளே பிறப்பு இல்லாத மாபெரும் நிலையை பெறுகின்ற எல்லையாக இருக்கின்றன. தத்தமது வினைகளுக்கு ஏற்றபடி வருகின்ற கர்மங்களின் எல்லைகளுக்கு ஏற்றபடி இந்த உலகத்தில் நிலை பெற்று வாழுகின்ற உயிர்களுக்கெல்லாம் அவற்றின் வினைகளை தீர்த்து கொண்டு சென்று சேரும் கரையாக இருக்கின்ற உலகங்கள் ஏழு விதத்திற்கும் ஒத்து இருக்கின்ற தந்தையாக இறைவனே இருக்கின்றான். இதன் உட்கருத்தாக உயிர்கள் தங்களின் கர்மங்களை தீர்த்து கொள்ளவே ஏழு விதமான உலகங்களிலும் தத்தமது வினைகளுக்கு ஏற்ப பிறவிகள் எடுத்துக்கொண்டே இருக்கின்றன. இந்த ஏழு விதமான உலகங்களிலும் எடுக்கின்ற அனைத்து பிறவிகளிலும் தந்தையாக இருந்து காக்கின்ற இறைவனே முக்தி எனும் எல்லையாகவும் இருக்கின்றான்.
இது சரவண யாத்திரத்துல தேவாரம் டாட் ஓஆர்ஜியில் இருக்கிறத பார்ப்போம். பிறவி கடலுக்கு காணுதற்கு அரிய கரையாய் உள்ளது அரணது திருவடி நிழலே. உலகில் உயிர்கள் ஒழுக வேண்டிய நெறிமுறையாய் சொல்லப்படுவது அவனது ஆணையே. அவ்வாணையின் வழி அவனது திருவடி நிழலாகிய கரையை நோக்கி செல்கின்ற உயிர்கள் பலவற்றிற்கும் தொகை நிலையாய் அமைந்த ஒரு பேரரசினை உடையவனாய் அனைத்துலகின் மேலும் கோட்டமின்றி ஒரு படித்தான கருணையையே உடையவனாய் அரண் இருக்கின்றான் அப்படின்னு இதுல கொடுத்துருக்காங்க. அம்மா கௌரி அம்மா வணக்கம் அம்மா, பாருங்கள் அம்மா.
நன்றிங்க ஐயா. அருமை. அனைவருக்கும் அன்பு வணக்கம். ஓம் நந்தியம்பெருமான் திருவடி போற்றி. ஓம் திருமூலர் திருவடி போற்றி. ஓம் நம சிவாய. திருமந்திரம் ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி எட்டு. அருங்கரை ஆவது அவ்வடி நீழல், பெருங்கரை ஆவது பிஞ்ஞகன் ஆணை, வருங்கரை ஏகின்ற மண்ணுயிர்க்கெல்லாம் ஒருங்கு அரையாய் உலகு ஏழின் ஒத்தானே. Translation: The shady holy feet are the shore. Abiding by his commandments is the way to reach it. To the souls that try to reach the shore, he is the ruler of all the seven worlds. இருக்காங்க. அஹ் அருங்கரை ஆவது அவ்வடி நீழல். அஹ் போன பாடல்ல என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இந்த அஹ், அறநெறிய சேர மாட்டேங்கிறாங்க, அஹ் எல்லாரும் மனப்படியே போகிறாங்க அப்படின்றத சொல்லியிருந்தாங்க இல்லையா? அறநெறி பக்கம் போகிறது இல்லை அப்படிங்கிற மாதிரி. இப்ப அறநெறி பக்கம் போகிறதுனா என்ன பண்ணணும் அப்படின்னா, ஆம், அந்த திருவடி திருவடியை வந்து நம்ம சரணடைகிறது தான். அதுதான் சொல்றாங்க. இந்த பிறவி பெருங்கடல்ல இருந்து, இந்த பிறவி பிணி, இந்த அந்த பெருங்கடல்ல இருந்து நம்ம போய் சே அதுல இருந்து தப்பிச்சு போறதுக்காக ஒரு விஷயம் இருக்கு அப்படின்னா அது வந்து இறைவனோட திருவடி. அருங்கரை ஆவது அவ்வடி நீழல். இந்த இது வந்து சத்புத்திர மார்க்கம்ன்றதுனால அந்த திருவடி நிழல் தான் நமக்கு அஹ், அருங்கரையாக, இந்த கடலோட கரையாக இருக்கிறது வந்து அவ இறைவனோட திருவடி தான். பெருங்கரை ஆவது பிஞ்ஞகன் ஆணை, அதுதான் நாம் அடைய வேண்டிய அஹ், பெருங்கரையே அதுதான். நம்ம நம்மளை காப்பாற்ற வர அஹ், இதுவும் இறைவன் தான். நம்ம இந்த அஹ், அஹ், மனதிலிருந்து நம்ம தீய வழியில தீய வழியில போகாம நம்ம வந்து இறைவன் பக்கம் போக வைக்கிறதும் இறைவன் தான். நம்ம அடையணுன்ற அந்த பெருங்கரையும் இறைவன் தான். அதுவும் இறைவன் அருளால, இறைவன் ஆ- ஆணைப்படி தான் நமக்கு அது வந்து சேரும். வருங்கரை ஏகி நின்ற மண்ணுயிர்க்கெல்லாம், கரை ஏறணும்னு ஏங்கி நிற்கிற இந்த மண்ணில் வா அஹ் வாழ்ற உயிர்களுக்கெல்லாம் ஒருங்கு அறையாய் உலகு அஹ் உலகு ஏழின் ஒத்தானே.
அ இந்த ஏழு உலகுக்கும் இந்த மூலாதாரத்திலிருந்து சரகசர தலம் வரைக்கும் பிண்டத்துல பார்க்கலாம். ஆ இந்த இல்ல அண்டத்துலயும் இந்த பிரபஞ்சத்துக்கே எ- இந்த கரையாக பெருங்கரையாக இருந்து அனைவரையும் காப்பாத்தி ஒரே கரையாக இருக்கிறது வந்து அந்த இறைவன் தான். இறைவனோட திருவடி தான் இங்க எல்லாமே மு முழுவதும் நமக்குள்ளேயும் சரி, நமக்கு வெளியிலயும் சரி, அ- அந்த அவர் அவர் தான் ஆதாரமாக இருந்து அந்த திருவடியை நம்ம பற்றி கொண்டிருக்கும் போது இந்த பிறவி பெருங்கடல்லேருந்து நம்மளால அந்த அ, கரையேறி நம்மளால போக முடியும். அதுக்கு இறைவனோட அருளும் நமக்கு வேணுங்கிறது தான். அ அந்த சரணடைகிறது, இறைவனோட சரணடைகிறது இந்த சத்புத்திர மார்க்கத்துல சொல்றாங்க. இப்ப அப்பாவா இருக்கிறாங்கன்னா அ கொ- குழந்தை அ பிள்ளைங்க என்ன பண்ணுங்க, அப்பா சொல்படியே அவர் பின்னாடியே போகிறது, அவர் சொல்றபடியே செய்யறது, அவருக்கு சேவை செய்யறது. அ தானா எனக்கு ஒண்ணும் தெரியாது, எல்லாம் அப்பாவுக்கு தான் தெரியும் அப்படிங்கிற அந்த இது இருக்கும் இல்லையா? அந்த இடத்துல அந்த மாதிரி நம்ம சரணடைகிறது. உம் இது நம்ம பார்த்தோம். இப்ப அந்த தேர் பார்த்தோம், ஐம் அந்த குதிரை, ஐந்து குதிரைகள் பூட்டிய தேர் பார்த்தோம் இல்லையா? அந்த ஐம்புலன்களாக பார்த்தோம். ஐம்புலன்களாக இருக்கும்போது நம்மளால அது வண்டி ஆளே இல்லாத மாதிரி ஓடிட்டு இருக்கு, நம்மளால கண்ட்ரோல் பண்ணவே முடியலன்னு இருக்கு இல்லையா? அப்ப வந்து கிருஷ்ணராட்டம் நம்ம வந்து அங்க இறைவன் வந்து உட்கார வச்சுட்டோம்னா, தேரோட்டியா இறைவனை நம்ம உட்கார வச்சுட்டு நம்மளோட கவனம் எல்லாம் நான் தேரோட்டிகிட்ட இருந்தா போதும், அவர் கூட்டு போவாரு, அவர் அதை பார்த்துப்பாரு. நம்ம எதுவும் கண்ட்ரோல் பண்ணணும், இந்த ஐம்புலன்களை கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்லாம் ஒன்றும் இல்லை. நம்மளோட இலக்கு வந்து இறைவன்கிட்ட மட்டும் விட்டா போதும். இப்ப க- அர்ஜுனர் வந்து கிருஷ்ணர்கிட்ட விட்ட மாதிரி நம்மளோட கவனம் ஃபுல்லா கிருஷ்ணர்கிட்ட இருந்தா போதும். அந்த ஐம்புலன்கள் வேலையெல்லாம் அவர் பார்த்துப்பாரு, அவர் கண்ட்ரோல் பண்ணிப்பாரு. அதுதான் சரணடைகிறது. அஹ் நமக்கு என்ன வா என்ன நம்ம வா- வாழ்க்கையில வருதோ அதையெல்லாம் அப்படியே ஏத்துக்கிறது. இது இறைவன் தான் நம்ம கொடுக்குறாரு. அது நல்லதா இருந்தாலும் சந்தோஷமா ஏத்துக்கிறது, அஹ் கெட்டதா இருந்தாலும் அது அப்படியே தான் ஏத்துக்கிறது. ஏன்னா அது ஒரு மருந்தா தான் நமக்கு வரும். நம்ம அப்பா அப்பா மருந்து கொடுத்தாருன்னா நம்ம தப்பிச்சு ஓடி கதறெல்லாம் மாட்டோம் இல்லையா? அப்பா ஒரு மருந்து கொடுக்குறாருன்னா அதுல ஒரு விஷயம் இருக்கும்னு எடுத்து சந்தோஷமா வாங்கி குடிச்சுக்கிட்டா அது அப்பாவுக்கும் சந்தோஷம், நமக்கும் நல்லது. அது மாதிரி நமக்கு வர வினைகள் எல்லாமே நல்லதுக்கு தான், அப்பா நல்லதுக்கு தான் செய்றாரு அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாத்தையுமே ஏத்துக்கும் போது அஹ் வர விஷயங்கள் எல்லாம் ஏத்துக்கிட்டு நம்மளோட கவனம் வந்து இந்த ஐம்புலன்கள் இல்லாம அந்த இறைவன் மேலேயே நம்மளோட கவனம் இருக்கும்போது அந்த தேர் வந்து நல்ல நிலைக்கு இறைவன் நம்மளை கூட்டு போயிடுவாரு. நம்ம எதை பத்தியுமே கவலைப்பட தேவையில்லை. எப்- இந்த ஐ- இந்த ப- ஐம்புலன்கள் எப்படி அடக்கணும், எது நல்லது, நான் எது அறநெறி, எது எந்த சைடில் நான் போகக்கூடாது, எல்லாமே நம்ம வந்து இறைவன் கையில கொடுத்தாச்சு. அந்த கடிவாளம், எல்லா கடிவாளத்தையும் கிருஷ்ணரை பிடிச்சிட்டாரு. நம்ம சும்மா பின்னாடி உட்காந்து கிருஷ்ணரை மட்டும் நினச்சிக்கிட்டே போனா போதும் இல்லையா? அந்த மாதிரி தான் இந்த இடத்துல சரணடைகிறதுங்கிறது வரும். இதுக்கு உதாரணமாக நம்ம சொல்லணும்னா பிரகலாதனை சொல்லலாம். பிரகலாதன் பார்க்காத அஹ், கஷ்டங்கள் இல்லை இல்லையா? அவங்க அப்பா மூலமாவே அவருக்கு கஷ்டங்கள். இரண்ய கசி கசிப்புன்ற அந்த அரக்கன் வந்து அந்த தவம் இருந்து அந்த நிறைய வரம் வாங்குனதுனால அப்புறம் நரசிம்மரா வந்து தான் அந்த இது வரும். அந்த கதை எல்லாருக்கும் தெரியும். அந்த இதுல பாத்தீங்கன்னா அவர் வந்து சரணடைஞ்சது வந்து நாராயணன்ட்ட.
ஆ அவங்க அவர இறக்க வைக்கிற, அதாவது அவர் அவர் இல்லாம அந்த பிரகலாதனை இல்லாம ஆக்குறதுக்காக எவ்வளோ விஷயங்கள் பண்ணுவாங்க. அ யானைய விட்டு ஏத்துறது, கடல்ல தூக்கி போடுறது, அந்த மாரிலாம். ஆனா எல்லாத்துக்குமே இறைவன் இறைவன் இருக்கான்னு ஓம் நமோ நாராயணாயன்னு சொல்லிட்டு முழு அ முழுமையா சரணடைஞ்சிருது. எனக்கு எனக்கு என்ன வந்தாலும் எனக்கு கவலை கிடையாது. என்னால அந்த நாமத்த ஜெபிக்க முடியுதா அவ்வளோதான். நான் வந்து இறைவன்ட்ட சரணடைஞ்சிட்டேன்ற இருக்கிற நிலையில இருந்தது தான் பிரகலாதன். அந்த மாதிரி நாமளும் முழு முழுமையா சரணடைகிறது. என்ன நடந்தாலும் பரவாயில்ல. என் எங்க போக போறோம்? போயே போய் சேர்றதுனால இறைவன் தான், இறைவன் அடி தானே போக போறோம். அதுக்கு மேல அதுக்கு மேல எங்க போக போறோம்? அதனால இறைவன் நம்மளை கூப்பிட்டுக்கிட்டாலும் சந்தோஷம்தான். ஆஹ் போகவே கூடாதுன்றதும் இல்லை. எல்லாமே முழுமையா நம்ம சரணடைஞ்சு அந் அந்த மாதிரி இருக்கும்போது இறைவனே இறங்கி வந்து நரசிம்மரா இறங்கி வந்தாரு இல்லையா? அது மாதிரி நம்ம இங்கே சரணடைகிறத வந்து அவரடே அவர்கிட்டே நம்ம சரணடையும் போது அதுதான் நமக்கு அருங்கரையாக நம்மளை காப்பாத்துறதும் இருக்கும், பெருங்கரையாகவும் அதுதான் இருக்கும். அது ஒண்ணுதான் திருவடி தான் நம்ம சேர வேண்டியது. இந்த அனைத்துக்கும் ஆதாரமாக இருந்து இந்த ஏ ஏழு உலகங்களுக்குமே ஆதாரமாக இருக்கிறதும் இறைவனோட திருவடி தான். அவரை சரணடைஞ்சு நம்ம போகும்போது இந்த சத்புத்திர மார்க்கத்துல நம்ம அந்த மந்திரம் சொல்றதா இருக்கலாம், இறைவனை பாடல் படிக்கிறதா இருக்கலாம், எல்லாமே நம்ம சரணடைஞ்சு செஞ்சு வா எல்லாத்தையும் ஏத்துக்கிட்டு நம்ம போகும்போது இறைவனே நம்மளை அங்க கூட்டு போவாரு அப்படிங்கிற அந்த அதுதான் நான் புரிஞ்சுக்கிறேன் இதுல. அனைவருக்கும் நன்றி. அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இறைவன் நமக்கு இந்த அறியாமை இருளை தான் நமக்கு இந்த தீபாவளியிலிருந்து நம்ம நீங்கணும்னு நம்ம வேண்டிப்போம். அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி. வாங்கம்மா கிருத்திகாம்மா. வணக்கம் அம்மா.
வணக்கம் அனைவருக்கும். இனிய காலை வணக்கம். இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள் அனைவருக்கும். ஆஹ் நல்ல உரை கேட்டோம். ஆஹ் இந்த பாடலை வந்து நம்ம ரொம்ப அழகா புரிஞ்சுக்கணும் அப்படின்னாக்கா கொஞ்சம் மாத்தி வாசிச்சா சரியா இருக்கும். எப்படி இருக்குன்னாக்கா, அருங்கரையாவது அவ்வடி நீழல், பெருங்கரையாவது பிஞ்ஞகன் ஆணை, வருங்கரையேகின்ற மண்ணுயிர்க்கெல்லாம் ஒருங்கரையாயுல உலகேழினா தானே அப்படின்னு, உலகேழின் ஒத்தானே அப்படின்னு சொல்றோம். சோ இந்த இடத்துல நம்ம வந்து முதல்ல மூணாவது வரி எடுத்துக்கலாம். வருங்கரையேகின்ற மண்ணுயிர்க்கெல்லாம். அப்போ வரும் கரை எப்ப பாரு அலை அடித்து அலை வந்து திரும்பி திரும்பி மீண்டு வந்து ஆஹ் கரையில தட்டி திரும்பி போயிட்டே இருக்கு. இதுதான் நம்மளுடைய உயிரினுடைய தன்மை. திருப்பி திருப்பி இந்த ஆன்மா பிறக்குது இருக்குது, பிற- பிறவி பெருங்கடல் அப்படின்னு சொன்னார்ல, அதேதான் இந்த இடத்துல. அப்ப வரும் கரை ஏகின்ற மண்ணுயிர்க்கெல்லாம், இந்த உலகிற்கு வருகின்ற மண் உயிர்களுக்கு எல்லாம் பெருங்கரையாவது பிஞ்ஞகன் ஆணை. அப்ப அந்த அப்போ அது அது யாரு அந்த வெறும் கரையில அடிக்கிறதுக்கு பதிலா அந்த அலைகள் அந்த அவனுடைய ஆஹ் திருவடி நிழல்ல, அதான் அருங்கரையாவது அவ்வடி நீடு. அத வந்து நான்காவது வரியா வைத்துக் கொள்ளலாம். பெருங்கரையாவது பிஞ்ஞகன் ஆணை. அந்த பிஞ்ஞகன் எத்தகையவன் அப்படின்னு பார்த்தா ஒருங்கரையாயுல உலகேழி நொத்தானே அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இந்த உலக ஏழு உலகுக்கும் ஒத்து இருக்கக்கூடிய இறையம்பெருமான். அப்ப அவருடைய ஆஹ் திருவடி நிழல் தான் நமக்கு வந்து எது அப்படின்னா பெருங்கரையாவது. அப்ப அவனுடைய அந்த நிழல்ல நம்ம வெறும் அந்த பாதத்துல தொட்டா மாத்திரம் போறாது, பக்தினால அவரை பற்றி கொண்டால் மட்டும் போராது. அதான் சொல்றோம் ஒருங்கரையாயில உலகேடி நொத்தானை அப்படின்றார். அந்த உலக ஏழும் நிறைந்து நிற்கக்கூடிய அந்த ஒத்த பெருமானை நாம் வெறும் பற்றி கொண்டால் மட்டும் போதாது, அவனுடைய ஆணையை வந்து நம்ம வந்து தலைமேல் கொள்ள வேண்டும். அந்த உறுதிப்பாடு இருக்கணும். அதை வந்து இந்த சர்புத்திர மார்க்கம் நமக்கு நல்கும். அப்பாவை நம்புற குழந்தைன்னு சொல்லுவோம் இல்லையா நம்ம, அத்தகைய அப்பாவை நம்புற குழந்தை மாதிரி பெருங்கரையாவது பிஞ்ஞகன் நாணை. அப்பொழுது என்ன ஆகும்? அருங்கரையாவது அவ்வடி நிழல். அப்பதான் அந்த நிழலுக்கு நம்மால் தகுதி உள்ளவனாக மாற்றிக்கொள்ள முடியும். அப்ப இந்த இடத்துல ரெண்டு விஷயம் சொல்றாங்க. ஒண்ணு வந்து அவனுடைய காலடி நிழலை பற்றி கொண்டால் நமக்கு பிறவி பெருங்கடலை நீந்தலாம். அதற்கு என்ன செய்ய வேண்டும் அப்படின்னாக்கா அந்த உலகேழில் ஒத்தானை பற்றி கொள்வது மட்டுமல்லாத அதில் உறுதியாக இருக்க வேண்டும். பெருங்ககையாவது பெருங்கரையாவது பிஞ்ஞகன் ஆணை, அந்த ஆணைக்கு நாம் வந்து கட்டுப்பட வேண்டும், அந்த ஆணையில் உறுதியாக நிற்க வேண்டும் அப்படின்னு இந்த இடத்துல ஆஹ் இந்த சர்புத்திர மார்க்கம் நமக்குள் நிகழ்த்தக்கூடிய அற்புதத்தை சொல்கிறார். ஏன்னா ரொம்ப கஷ்டம் சரண்டர் ஆறதும் சரி, அந்த சரண்டர் ஆறதுல நிற்கிறதும் சரி, ரொம்ப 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 கஷ்டம். நான் எனக்கு தெரிஞ்சு நான் நிறைய பார்த்திருக்கேன், பக்தியில உருகி இருக்கிற எத்தனையோ பேர்கள் குள்ளையும் அந்த சரண்டர் வராம இருந்திருக்கு. ஆஹ் ஆனா அந்த சரண்டர் வந்த பிறகு நிகழ்ந்த ஒரு அற்புதமும் எனக்கு கண்கூடா நான் பார்த்தேன். அப்போ அந்த மாதிரி ஆஹ் நம்ம பக்தியில இருக்கிறத தாண்டி அந்த சரண்டர், அந்த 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 பிஞ்ஞகன் ஆணை அப்படின்றார். அப்ப அவனுடைய ஆணைதான் எனக்கு பெரிது அப்படின்னு கௌரிமா சொன்ன மாதிரி பிறந்தா தவளையா இறந்தா தவளையா, அவன் வர சொன்னா வரும், அவன் போ சொன்னா போவோம். இதுதான் அந்த இடத்துல ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு செய்தி. அத்தகைய நிலையை இந்த சர்புத்திர மார்க்கம் நமக்கு அருளும் அப்படின்னு திருமூலர் சொல்லித்தராரு. ரொம்ப அற்புதமான மந்திரம். இதை உங்களோடு பகிர கிடைத்த இந்த காலை வேளைக்கு நன்றி சொல்லி இந்த பகிர்தலை முடித்துக் கொள்கிறேன். நன்றி.
நன்றிங்க, நன்றிங்க. மிக அருமை. மிக்க நன்றி. வேற யாரும் எதுவும் கருத்து சொல்றீங்களா?
வாங்கம்மா பவளமணி அம்மா.
வாங்கம்மா.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். எல்லாருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். அது சொல்றதுக்கு தான் வந்தேன். ரொம்ப நன்றி. ரொம்ப அருமையா இருந்ததுங்க அன்னைக்கு. எல்லாருக்கும் தீபாவளி தித்திக்கும் தீபாவளி.
நன்றி, நன்றி. ரத்னகுமார் ஐயா, ஆ, நிறைவு செஞ்சுக்கலாம்னு நினைக்கிறேன். பாருங்க என்ன பண்ணலாம். நன்றிங்க ஐயா.
நன்றி நன்றி பவளமணி அம்மா. நிறைவு செய்து திருமந்திரம் கேட்க போத பயில அறிவில் உணர்வில் தூய்மையும் ஆன்ம உணர்வும் துணிவும் சஞ்சலம் சங்கடமற்ற வாழ்க்கையும் சிவன் மீது உண்மையான உணர்வு பெறுதலும் கிட்டும். தான் பெற்ற இன்பம் பெருகை வையகம் என்ற திருமூலர் கூற்றுக்கிணங்க வந்திருந்து கருத்துக்களை பகிர்ந்து கொண்ட சான்றோர்களுக்கும் மெய்யன்பர்களுக்கும் மிக்க நன்றி. தளம் நிறைவடைகிறது. மீண்டும் மீண்டும் நாளை காலை ஆறு
ஐயா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. இந்தியா ட்ரை பண்ணிட்டு இருக்கிறாங்க. ரெண்டு நிமிஷம் பார்ப்போம்.
கேள்வி ஞானம்.
லிங்க் அனுப்பிச்சிருக்கிறேன்.
ஐந்து நான்கு மூன்று இரண்டு.
Ninety-seven. He lived in.